கையை கூப்புங்க, ரெண்டு கையை கூப்பிக்கங்க. சுவாமிகளுக்கெல்லாம் செலவு செய்யறது முக்கியம் இல்ல, கோவிலுக்கு வர்றது முக்கியம் இல்ல, புது ட்ரெஸ் போடுறது முக்கியம் இல்ல. சுவாமியை மனசார பிரார்த்தனை பண்ணணும். அந்த பிரார்த்தனைக்கு தான் பலன் கூட அப்படிங்கிறாங்க. எத்தனை பேர் மருதாணி வச்சிருக்கீங்க? ஒருத்தர் தாமா. மூணு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். வீட்டுல தீபாவளி பொங்கல் மாதிரி சுவாமி திருக்கல்யாண வைபவம் திருவாதிரை எல்லாம் நமக்கு தீபாவளி பொங்கல் மாதிரி. மாதம் மாதம் மருதாணி வச்சாக்கா மகாலட்சுமி அனுக்கிரகம் கிடைக்குன்னு சொல்றேன். காசே இல்லை காசே இல்லைன்னு புலம்புறது. நான் பாருங்க, நகை கண்ணுல கொஞ்சோண்டு போயிடுச்சுன்னா உடனே வச்சிருவேன். மாசம் மாசம் வச்சுக்கிட்டே இருப்பேன். மகாலட்சுமி என்கிட்டயே ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்காங்க. அப்போ மருதாணி கையில வச்சுக்கிட்டே இருந்தா மனசு சந்தோஷமா இருக்கும், வீட்டுக்கார்ட்ட சண்டை போடுற எண்ணமே வராது. அதே போல மகாலட்சுமி வாசம் செய்வாங்க, பணத்துக்கு குறையே இருக்காது. இந்த மருதாணி கையில வைக்க சொல்லி நான் எப்ப சொன்னேன்? எப்பமா சொன்னேன்? ஃபர்ஸ்ட் டைம் சொல், மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப சொன்னது இந்த தம்பியோடைய யூடியூப் சேனல்ல போச்சு. அதை பார்த்துட்டு ஒரு அம்மா தமிழ்நாட்டோட கடை கோடியில இருந்து எனக்கு போன் பண்ணாங்க. சுவாமி ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சுவாமி, ஆனா நான் மருதாணி வைக்கிற அன்னைக்குலாம் எனக்கு அழுக வருது. தம்பி நீ தானே நம்பர் கொடுத்த உங்களுக்கு. மருதாணி வைக்கிற அன்னைக்குலாம் எனக்கு அழுக வருதுங்க, என்ன சுவாமி பண்றது அப்படின்னாங்க. வாய்ப்பு இல்லையம்மா. இல்லைங்க, யாரோ ஒருத்தர் எங்க ரிலேஷன் இறந்து போயிடுறாங்க, இல்லாட்டி யாரோ ஒருத்தர் கீழே விழுந்துடுறாங்க, இல்லை எனக்கே எதுன்னு ஆயிடுறது. ரொம்ப வருத்தப்பட்டு அழுதாங்க என்கிட்ட போன்ல. அவங்களுக்கு சிம்பிளா ஒரு சொல்யூஷன் சொன்னேன். நமக்கு ஏதாவது சுபங்கள் நடக்கணும் அப்படின்னா வளர்பிறை, நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா தேய்பிறை. இப்ப அந்த பொண்ணுக்கு அழுக வருது அப்படின்னா அழுக நிக்கணும், அந்த பொண்ணை விட்டு அழுக போகணும். இப்ப என்ன பண்றோம்? பௌர்ணமி அன்னைக்கு மருதாணி வைங்கன்னு சொன்னேன். பௌர்ணமிக்கு அப்புறம் தேய்பிறை. இப்ப பௌர்ணமி அன்னைக்கு மருதாணி வைங்க, அல்லது பௌர்ணமி போய் நாலாவது நாள் சங்கடகர சதுர்த்தின்னு ஒரு நாள் வரும், அன்னைக்கு வைங்கன்னு சொன்னேன். சந்திர பகவானுக்கு ஏற்பட்ட சங்கடங்கள்லாம் நிவர்த்தியான ஒரு தினம் தேய்பிறை சதுர்த்தி, சங்கடசதுர்த்தி. விநாயகர் சந்திர பகவானுக்கு சங்கடம் பேச நமக்கு போகாதா? நாலாவது நாள் சங்கட சதுர்த்தி அன்னைக்கு மருதாணி வைங்கன்னு சொன்னேன். உடனே அதே போல அந்த அம்மா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு முறை, சங்கட சதுர்த்திக்கு ஒரு முறை வச்சாங்களாம். அது வச்ச அன்னைக்கு அவங்க அண்ணா வீட்டுக்கு வந்து புடவையும் பணமும் கொடுத்துட்டு போனாராம். அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு நிறைய சுகங்கள் கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சாம். போன் பண்ணி சொன்னாங்க. ஸோ அது மாதிரி மருதாணிக்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு. நான் சொன்ன பிறகு பார்க்குறேன் யூடியூப் சேனல்ல நிறைய பேர் அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நிறைய ஜோதிடர் சொல்றாங்க, நிறைய ஆன்மீகவாதிகள் சொல்றாங்க.
அப்ப எல்லாருக்கும் முன்னாடியே நம்ம அந்த தகவலை சொல்லிட்டோம்னா நமக்கு ஒரு பெரிய பெருமை. அது நம்மளுடைய சிற்றம்பலநாதர் ஆலயத்திலிருந்து எல்லாருக்கும் போய் கிடைச்சிருக்குன்னா அது இன்னொரு பெருமை. அந்த வகையில அவசியம் மருதாணி இல்லாம இருக்கவே கூடாது. ஸோ ரெண்டு கையை கூப்பிக்கங்க, சுவாமியை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. எப்படி பிரார்த்தனை பண்ணாக்கா எல்லாரும் செல்வ செழிப்பா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நீண்ட ஆயுளோட இருக்கணும், நிறைந்த புகழோட இருக்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும், கல்வி செல்வம் நல்லா கிடைக்கணும், கல்யாண காரியங்கள் ஆகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், வியாபாரம் நல்லா இருக்கணும், வருமானங்கள் அதீதமா வரணும், குடும்பத்துல சந்தோஷம் மட்டுமே இருக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமைகள் இருக்கணும், குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கணும், குலதெய்வத்தோட அனுகிரகம் முழுசா கிடைக்கணும், அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கணும். நம்ம குடும்பத்துல முன்னோர்கள் என்ன செய்து வைத்தார்களோ அந்த காரியத்தை விடாம நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்து எங்க தலைமுறை குழந்தைகளும் செய்யணும். அதே போல என்னென்ன காரியங்கள் நினைக்கிறோமோ அதெல்லாம் அப்படியே கிடைக்கணும். நாங்க கோவில்ல வந்து பிரார்த்தனை பண்ணாக்கா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எங்க குழந்தைகளுக்கு அந்த பிரார்த்தனை போய் சேரணும். பிரார்த்தனை பண்ணிக்கணும். வாண்டுகள் வளாது பெய்க, மணி வளம் திறக்க வண்ணம் கோன்மறை அரசு செய்க, குருவில்லாதவர்கள் வாழ நான்கு மறை அறங்கள் வாங்க, நற்ற வேண்டி மல்க, மேன்மைகள் செய்த நீதி விளங்கிய குலமெல்லாம் பரமதேவதையே தென்னாட்டுடைய சிவனே போற்றே. சுவாமி பிரார்த்தனை பண்ணிக்கங்க. என்கிட்ட விபூதி வாங்கிக்கங்க. அடுத்து சந்தன குங்குமம் வரும், நெத்திக்கு வாங்கி வச்சு.